இப்ப நான் சொல்ல போற ஸ்டோரி உண்மையாவே என்னோட பிரதரோட லைஃப்ல நடந்தது. என்னோட தம்பி பேரு பாலச்சந்தர். அவன் 10th படிக்கிறப்ப 100 meters, 200 meters, high jump, long jump எல்லாத்துலயும் அவன் தான் ஃபர்ஸ்ட். சாம்பியன்ஷிப்பே என் தம்பிக்கு தான் கொடுத்தாங்க. இந்த 10th முடிஞ்சு 11th போனா அதே ஸ்கூல்லே தான் இருந்தான். உங்க எல்லாருமே தெரியும், 11thல புது ஸ்டூடெண்ட்ஸ் வேற வேற ஸ்கூல்ல இருந்து வருவாங்க. அதுல ஒருத்தர் வந்து ஜாயின் பண்றாரு. அவரோட பேரு ஜெகதீஷ். பேரு தப்பா சொல்றேன், பட் ஒரு பேரு வந்து ஜெகதீஷ்னு வச்சுக்கலாம். அவரு வந்து 10th படிக்கிறப்ப வேற ஸ்கூல்ல 100 மீட்டர்ஸ், 200 மீட்டர்ஸ்ல அவரு தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போய் ஃபர்ஸ்ட் பிரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாராம். இப்ப என்னோட தம்பி ஸ்கூல்ல 11th படிக்கிறப்ப ஸ்போர்ட்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் ஆரம்பிக்க போகுது, காம்படிஷன் ஆரம்பிக்க போகுது. பட் அன்பார்ச்சுனேட்லி ஸ்போர்ட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் தம்பிக்கு ஃபீவர். எவ்வளவு நாள் ஃபீவர்னா ஒரு மாசம் ஃபீவர். அவனால எந்த கேம்ஸ்லயுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. இன்ஃபேக்ட் அவன் வந்து பெட் ரெஸ்ட்ல தான் 1 மந்த் இருந்தான். அந்த 1 மந்த்ல நடந்த எல்லா காம்படிஷன்லயுமே வந்து அந்த ஜெகதீஷ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினாரு. இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, என்னோட தம்பி ஃப்ரெண்ட்ஸ் 10thல அதே ஸ்கூல்ல தான் படிச்சாங்க, 11thலயும் அதே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்னோட தம்பியோட ஆப்சன்ஸ்ல ஜெகதீஷ் கிட்ட போயிட்டு, நீ ரொம்ப லக்கி, பாலச்சந்தர் இருந்தான்னா அவன் தான் எல்லாத்துலயும் ஜெயிச்சிருப்பான், நீ ஏதோ லக்ல ஜெயிச்சிட்ட, அவனுக்கு உடம்பு சரியில்லாததுனால அப்படின்னு சொன்னாங்க. இத பாலச்சந்தர் என்கிட்ட சொன்னான். நான் கூட அச்சச்சோ நீ மிஸ் பண்ணிட்டேடா, நீ அங்க இருந்திருந்தா நீ எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நான் சொன்னதுக்கு, அதுக்கு என் தம்பி என்கிட்ட சொன்னது என்னன்னா, நல்ல வேளை எனக்கு உடம்பு சரியில்லை, நான் 10thல எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வாங்கினதுனால 11thலயும் நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடுவேன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலா அந்த ஜெகதீஷ்ங்கிறவன் என்னை விட ஒரு பயங்கரமான ஸ்போர்ட்ஸ்மேன், சத்தியமா அவனை பீட்டே பண்ண முடியாது, அவன் தான் கண்டிப்பா ஜெயிச்சிருப்பான். நான் அங்க காம்படிஷன்ல கலந்துக்கல அப்படிங்கறதுனால எல்லாரும் நான் தான் ஜெயிச்சிருவேன்னு நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். இதை தாங்க நம்ம law 16ல பார்க்க போறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ரீதர். இன்னைக்கு நம்ம law 16 from the book the 48 laws of power பார்க்க போறோம். நம்மள நிறைய பேருக்கு ராயல் என்ஃபீல்டு பைக்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் கிளாசிக் 500னா சொல்லவா வேணும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரு கிளாசிக் 500 வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த ஃபீலிங் எனக்கு நல்லாவே தெரியும். அதை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ராயல் என்ஃபீல்டு வந்து கிளாசிக் 500 2020ல டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அது ஒரு பெருசா ஒன்னும் சேல்ஸ் எல்லாம் ஆகல. 2020க்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுங்களா? இனிமே வந்து கிளாசிக் 500 ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி யாராவது வந்து கிளாசிக் 500 வச்சிருக்கிறவங்க அதை சேல்ஸ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அது ரீசேல் எவ்வளவுக்கு போச்சுன்னு தெரியுங்களா? நீங்க ஒரிஜினலா கிளாசிக் 500 வாங்கியிருந்தீங்கன்னா அதை விட அதிகமா காசு கொடுத்து வாங்குறதுக்கும் ஆளுங்க இருந்தாங்களாம். சோ கண்டென்ட் என்ன அப்படின்னா, scarcity is power. நீங்க ஒரு விஷயம் நிறைய வச்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு பெருசா யாரும் வேல்யூ கொடுக்க மாட்டாங்க. இதை நம்ம ரிலேஷன்ஷிப்ல கூட சொல்லலாம். நீங்க ஒருத்தருக்கு கேட்கறப்பெல்லாம் உதவி செஞ்சுக்கிட்டு, கூப்பிட்ட குரலுக்கு போய் நின்னுகிட்டு, அவங்களுக்கு எதுனாலும் நீங்க அங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து ஒரு ரொட்டீன் ஆயிடுவீங்க. நீங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டா ஆயிடுவீங்க. சோ அவங்க வந்து உங்களை பெருசா கண்டுக்க மாட்டாங்க. கூப்பிட்டா வரான்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு உங்களை பெருசா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே வந்து இது வேற வழியே இல்லைங்க. இந்த ஹியூமன் நேச்சருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எது வந்து இல்லையோ அதுக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி. சோ நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அன்பு, பாசம் இது எதுக்குமே வேல்யூ இல்லைன்னா ஸ்கேர்சிட்டியை கிரியேட் பண்ணுங்க. ரொம்ப அவங்க உங்களை எதிர்பார்க்கிறப்ப நீங்க கொஞ்சமா வந்து விலகுங்க. அப்படி இருந்தாதான் உங்களுக்கு மரியாதை இருக்கும். இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எது பண்ணாலும் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க, ஃபேஸ்புக், சோசியல் மீடியான்னு எல்லாத்துலயும் போடுறாங்க. சோ பிரைவசி அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நீங்க வந்து நீங்க என்ன டெய்லி பண்றீங்கிறத சொல்லாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீப்புள் அப்பவே உங்களை வந்து ஓகே இவர் ஒரு மிஸ்டீரியஸான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு அளவுக்கு மேல வச்சு பார்ப்பாங்க. நீங்க உங்களோட லைஃப்ல நடக்கிறத ரொம்ப யதார்த்தமா எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு உங்களை ரொம்ப ஈஸிலி அவைலபிளா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட மரியாதை கம்மியா தான் ஆகும். நீங்க பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பசியில தான் இருப்பாங்க. ஆனா ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போவாங்க, தலையை காட்டுவாங்க, ஒரு கிஃப்டை கொடுப்பாங்க, டக்குன்னு வந்துருவாங்க. ரொம்ப பெருசா அவங்கள அங்க அவைலபிளா வச்சுக்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா பவர். ஒரு இடத்துல நம்ம அதிகமா இருந்தோம்னா நம்மளோட ரெஸ்பெக்ட் போயிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அஜித் சார் நம்ம பார்த்தோம்னா பெருசா வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ண மாட்டாரு. ஆனா அவர் படம்னு வந்துட்டா மட்டும் செம்ம மவுசு, செம்ம கூட்டம் எல்லாம் வருது இல்லையா? இதே லாஜிக் தாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த நேரத்துல நம்ம வந்து வித்ட்ரா பண்ணணும், அந்த இடத்துல இருந்து வெளியில போகணுங்கிறது நம்மளுக்கு தெரியணும். இது வந்து MS Dhoni சாருக்கு நல்லாவே தெரியும். பவர், ரெப்யூட்டேஷன், ரெஸ்பெக்ட் எல்லாம் இருக்கிறப்பவே இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து அவர் வெளியில வந்துட்டாரு. அவரு கெரியரோட டாப்ல இருக்கிறப்பவே போதும் நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால அந்த மரியாதையும் அவர் சேர்த்தே கேரி பண்ணிக்கிட்டு போயிட்டாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கிரிக்கெட் பிளேயரு கேவலமா ஆடி இதுக்கு மேல அவரால் வந்து ப்ரூவ் பண்ண முடியாத கண்டிஷன்ல ரிட்டையர் ஆனார்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் அவர் எப்படி பார்ப்போம்? தோத்த கிரிக்கெட் பிளேயர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க MS Dhoni சாரை நம்ம பாக்குறப்ப ஒரு சக்சஸ்ஃபுல் பிளேயர் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு ரீசன் கரெக்டான டைம்ல அவரு ரிட்டையர் ஆகுறது. சோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவு நேரம் நம்மள மத்தவங்களுக்கு அவைலபிளா வச்சுக்கணும் அண்ட் எப்ப நம்ம அங்க இருந்து வெளியில ஒதுங்கணும். நம்ம ஸ்கேர்சிட்டியை கிரியேட் பண்றது மூலமா ரெஸ்பெக்ட நம்ம கிரியேட் பண்றோம். வித் this இந்த லாவை நான் முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த லாவை நீங்க லைஃப்ல எப்படி அப்ளை பண்ண போறீங்க, இல்ல நீங்க பார்த்த யாராவது வாண்டடா scarcity கிரியேட் பண்றது மூலமா நம்ம எல்லாரும் அவங்கள ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பாக்குறத நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்றப்ப உங்களோட புரிதலும் அதிகமாகும். அடுத்த law 17 படிச்சுட்டு எனக்கு என்ன புரிஞ்சதோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். And as always, sharing is caring. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா தயவு செய்து share it with the people whom you care the most. And take care and bye.